வணக்கம். ஒரு வருட டிப்ளமா பயிற்சி வகுப்பு ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி ஒரு வருட டிப்ளமா பயிற்சி வகுப்பு, அக்குபஞ்சர் ஒரு வருட டிப்ளமா பயிற்சி வகுப்பு, ஃப்ளவர் மெடிசன் அதாவது மலர் மருத்துவம் ஒரு வருட டிப்ளமா பயிற்சி வகுப்பு ஆகிய மூன்று பயிற்சி வகுப்புகளும் பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை பயிற்சி வகுப்பு துவங்கப்பட உள்ளது. மத்திய அரசினுடைய சிறு தொழில் மற்றும் குறுதொழில் அமைச்சகத்தின் மூலமாக அனுமதி பெற்ற National Association of Skill Development மூலமாக M S M E Government of India மத்திய அரசு அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழ் சிறப்பு டிப்ளமா பயிற்சி வகுப்பு பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் துவங்கப்பட உள்ளது. பயிற்சி பெற விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். அதாவது ஒரு வருட ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி கால் பாத அழுத்த முறை பயிற்சி வகுப்பு, இதெல்லாமே டிப்ளமா கோர்ஸு. ஒரு வருட பயிற்சி, ஒரு வருட கால் பாத அழுத்த முறை சிறப்பு பயிற்சி டிப்ளமா பயிற்சி வகுப்பு. அதே போல் ஒரு வருட அக்குபஞ்சர் டிப்ளமா பயிற்சி வகுப்பு, ஒரு வருட மலர் மருத்துவ டிப்ளமா பயிற்சி வகுப்பு. இந்த மூணு பயிற்சி வகுப்புகளும் நம்ம வந்து பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பயிற்சி வகுப்பு துவங்குது. இது கம்ப்ளீட்டாக ஒன் இயர் Diploma Course. இது மத்திய அரசு அங்கீகரிக்கப்பட்ட National Develop National Association of Skill Development மூலமாக இது நடத்தப்படுகிறது. இது வந்து மத்திய அரசினுடைய சிறு தொழில் மற்றும் குறு தொழில் அமைச்சகத்தின் மூலமாக நடத்துவதற்கு அனுமதி பெற்ற பயிற்சிகள். இதெல்லாம் M S M E நிறுவனத்தின் மூலமாக அப்ரூவ்டு பெற்ற சான்றிதழ் வழங்கப்படும் டிப்ளமா சான்றிதழ். இது வந்து முழுக்க முழுக்க தொழில் செய்வதற்காக வழங்கக்கூடிய சான்றிதழ். எந்த பயிற்சியை படிக்கின்றோமோ அதை முழுமையாக வாழ்நாள் முழுவதும் தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை ஊற்றி ஏற்று வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கும் வருமானத்தை ஈட்டுவதற்குமான ஒரு சிறந்த தொழில் சார்ந்த பயிற்சிகள். அதனால் இந்த முதல் முதலாக ஒரு வருடத்துக்கு மட்டும்தான் இப்போ அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த டிசம்பர்லேருந்து அடுத்த டிசம்பருக்குள்ளே இந்த பயிற்சியை முடிக்கணும். எனவே வந்து பயிற்சி தொழில் ரீதியான பயிற்சி பெற விரும்புவோர் கால் பாத அழுத்த முறை சிகிச்சை, அக்குபஞ்சர் பயிற்சி, மலர் மருத்துவம் ஆகிய டிப்ளமா பயிற்சி வகுப்புகளை கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. பயிற்சி வகுப்பு துவக்கம் பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை. பயிற்சியில் சேர விரும்புவோர் பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம் இரண்டு, ஆதார் கார்டு செராக்ஸு, ஸ்கூல் சர்டிஃபிகேட் அல்லது கல்லூரி படிப்புடைய சான்றிதழ் ஆகியவற்றுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு விவரங்களை அறிந்து நேரில் வரவும். அரிய வாய்ப்பை பயன்படுத்தி தொழில் சார்ந்த பயிற்சியை கற்று பயன்பெற அன்புடன் அழைக்கின்றோம். முப்பது ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன், Anna Nagar, Chennai. தொலைபேசி எண் nine triple four six four one zero six two double eight two double five four five eight four seven. Acupressure ஒரு வருட பயிற்சி வகுப்பு, Foot reflexology one year course, அதே போல் flower medicine one year course, இதெல்லாமே டிப்ளமா பயிற்சி வகுப்பு. இந்த மூணு பயிற்சி வகுப்பும் மத்திய அமைச்சகம் சிறு மற்றும் குறுதொழில் அமைச்சகத்தின் மூலமாக அங்கீகரிக்கப்பட்ட National Association of Skill Development மூலமாக இந்த பயிற்சி நடத்தப்படுகிறது. இந்த பயிற்சி முடிந்த பிறகு அரசு அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழ் பெற்று முறையாக தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு இந்த சான்றிதழ் பயன்படும். பயிற்சி பெற விரும்புவோர் தாமதம் இல்லாமல் உடன் தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.